Kanguva படத்துக்காக நம்ம சிறுத்தை சிவா, suriya அந்த ஒட்டுமொத்த டீமே எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க, அந்த படத்தை எப்படியெல்லாம் செதுக்கி எடுத்திருக்காங்க. 2.5 வருஷம் அயராத உழைப்பு, அர்ப்பணிப்பு, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வச்ச மாதிரி மிகப்பெரிய ஒரு சோதனை வந்துட்டே இருக்குது. என்ன அப்படின்னா இந்த படத்தோட ரிலீஸ் பஞ்சாயத்தை தான் சொல்கிறேன். ஏற்கனவே எப்போ ரிலீஸ் ஆகும்போது அக்டோபர் 10 ஆயுத பூஜைக்கு ரிலீஸ்ன்னு சொல்லியும் கூட super star rajini அவரோட vettaiyan படம் வந்து நாங்களும் வரோம் அப்படின்னு களத்தில் குதிக்க வேற வழியே இல்லாமல் suriya அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த kanguva ரிலீஸை ஆயுத பூஜைக்கு ரிலீஸ் பண்ணல. இதுக்கே பார்த்தீங்கன்னா சூர்யாவை நிறைய பேர் வந்து ட்ரோல் பண்ணாங்க. என்னப்பா vettaiyan கூட வந்தோடனே பேக் அடிச்சிட்டாரு அப்படி இப்படின்னு. ஆனால் அதையெல்லாம் பற்றி கவலையப்படலை. எங்களோட இலக்கு மிகப்பெரிய வசூல், 1000 கோடி வசூல், அதுக்காக உழைப்பை நாங்கள் செலுத்தியிருக்கோம். ஸோ அதுக்காக கண்டிப்பாக சோலோவாக தான் வரணும் அப்படிலாம் நினச்சி முடிவு பண்ணியிருந்தாங்க. இந்த நேரத்தில் நிறைய பேர் தீபாவளிக்கே இந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு தான் நினச்சாங்க. ஆனால் தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பஞ்சாயத்து. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு சிங்கம் எகைன் அப்படிங்கிற பாலிவுட் படம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பில் இருக்குது. அந்த படம் தான் தீபாவளிக்கு வர்றதா இருந்துச்சு. அதுவும் சிங்கம் அப்படிங்கிற நம்ம suriya ஹரி காம்பினேஷன் வெளியே வந்த படத்தோட ரீமேக் தான் அந்த ஹிந்தி சிங்கம். ஸோ அதனுடைய சீக்வல் அடுத்தடுத்து வந்து இப்போது சிங்கம் எகைன் அப்படின்னு வேற லெவலில் ஒரு படத்தை எடுத்துக்காங்க. அதில் மிக முக்கியமாக என்னென்னா ஹீரோவாக அஜய் தேவ்கன், ரன்வீர் சிங்கு, அக்ஷய்குமார், டைகர் ஷ்ராப் இப்படி ஏகப்பட்ட பேர் ஹீரோக்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. அர்ஜுன் கபூர் இன்க்ளூடிங் எல்லாரும் நடிச்சிருக்காங்க. ஜாக்கி ஷராப் நடிச்சிருப்பார். ஸோ கரீனா கபூர் அப்படி ஏகப்பட்ட பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்லாம், தீபிகா படுகோனும் அந்த படத்தில் ஹீரோயின் இருக்காங்க. ஸோ இப்படி மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளம் சொல்றதை விட ஏகப்பட்ட ஹீரோக்கள் ஹீரோயின்கள் நடிச்சதாலேயே அந்த படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. அது தீபாவளிக்கு தான் வருது அப்படிங்கும்போது ஹிந்தியில் இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு தியேட்டர்ஸ் கிடைக்காது. ஏன்னா இவங்களோட நோக்கம் பார்த்தீங்கன்னா ஹிந்திலையும் மிகப்பெரிய வசூலை எடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால தான் தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணாமல் பேசாமல் நவம்பர் 14 ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற முடிவில் இருந்தாங்க. ஆனால் இப்போ பாருங்கள், யாரும் எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டு, சிங்கம் எகைன் அந்த படமே தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகாமல் 2 வாரங்கள் தள்ளி போகுது. எப்படின்னா நவம்பர் 15ஆம் தேதி தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்காங்களாம். ஸோ இதை பார்த்த kanguva டீமுக்கு பேசாமல் நாம் நவம்பர் 15 வரலான்னா அப்போ அவங்க வராங்க, நாம் ஏன் தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணக்கூடாது? இப்போது சிங்கம் எகைன் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகிறதுனால தான் அந்த kanguva படம் வந்து 2 வாரம் தள்ளி போச்சு நவம்பர் 14. ஆனால் அவங்களே 2 வாரம் தள்ளி போய் நவம்பர் 15 வராங்க அப்படின்னா நாம ஏன் தீபாவளி ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிக்காங்க. ஸோ எப்போ வேணாலும் இந்த ரிலீஸ் அப்டேட் வரலாம். அநேகமாக kanguva 90% இப்போதைக்கு தீபாவளிக்கே ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா தான் இருக்காங்க. ஸோ பொறுத்து பார்ப்போம். இன்னும் ஒரு சில நாட்களில் சூரியகிரி gnanavelrajaவும் சிறுத்தை சிவம் சூர்யாவும் கலந்து பேசி நவம்பர் 14 இல்லை தீபாவளியா அப்படிங்கிற ஒரு முடிவை ஷார்ப்பாக எடுத்துருவாங்க. ஸோ ஒரு சில நாட்கள் பொறுத்திருந்து பார்ப்போம்.